இந்த வீடியோவில் பதிவு செய்யப்பட்ட அனைத்தும் நான் படித்தவை மட்டுமே. இதை ஏற்பதும் விட்டு விடுவதும் அவரவர்கள் விருப்பம் மட்டும். வாழ்க வளமுடன். கடையேழு வள்ளல்களில் ஒருவரான அதியமான் நெடுமண் அஞ்சியும் தனக்கு கிடைத்த உயிர்காக்கும் பொக்கிஷத்தை ஔவை பிராட்டிக்கு பரிசாக அளித்தார். அதன் காரணம் தமிழ் மீது உள்ள பற்றுதல் காரணமாகும். அதிக ஆயுளோடு வாழ்நாள் முழுவதும் தமிழை ஔவை பிராட்டி அனைத்து இடங்களிலும் வளர்க்க வேண்டும் என்பதற்காகவே அந்த கனியை அதியமான் ஔவைக்கு பரிசாக அளித்தார். அப்படி பெயர் பெற்ற கனிதான் இந்த நெல்லிக்கனி. அதனை பற்றி தான் நாம் இங்கு பார்க்கவிருக்கிறோம்.
Let's go.
Surprise!
இந்த வீடியோ தொகுப்பிற்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் buymote, buymote e shopping, buymote application. Online purchase, வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் அனைத்துமே ஆன்லைன் மூலமாக வாங்கிக் கொள்ளலாம். இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. மிகவும் நெல்லிக்கனி நம் உடலின் உள்ளுக்குள் செய்யும் மருத்துவத்தையும் மகத்துவத்தையும் பற்றி தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். நெல்லிக்கனி நம் இதயத்தை பாதுகாக்கிறது. நெல்லிக்கனியில் உள்ள இயற்கை உட்பொருள்கள் இதய தசைகளை வலுப்படுத்தி இரத்த ஓட்டத்தை இதயத்திற்கு மென்மையாகவும் ஓடச் செய்கிறது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மேலும் இதிலுள்ள இரும்பு சத்து இரத்த சிகப்பு அணுக்களை உற்பத்தி செய்து உடலில் தங்கு தடையின்றி இரத்த ஓட்டத்தை சீராக ஓடச் செய்கிறது. கொலஸ்ட்ராலிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. நெல்லிக்கனியில் உள்ள பெக்டின் கெட்ட கொலஸ்ட்ரால்களின் அளவை குறைத்து நல்ல கொலஸ்ட்ரால்களின் அளவை ஊக்குவிக்கும். இயற்கையாகவே இதிலுள்ள வளமான அளவிலான வைட்டமின் சி மற்றும் அமினோ அமிலங்கள் உடலிலுள்ள கெட்ட கொலஸ்ட்ரால்களை கரைத்து நல்ல கொலஸ்ட்ரால்களை பராமரிக்கிறது. நம் அறிவு ஆற்றலாகவும் வெளிப்படுத்த நெல்லிக்கனியில் உள்ள சாறு நம் மூளையின் நரம்புகளுக்கு சிறந்த டானிக்காக அமைகிறது. நெல்லிக்கனியை நாம் அடிக்கடி உட்கொள்வதால் அறிவாற்றல் செயல்படும், நினைவாற்றலும் அதிகரிக்கிறது. இதிலுள்ள வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மூளைக்கு ஊட்டமளித்து ஆரோக்கியமான வைத்து கொள்ளும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் இரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களை அதிகரித்து பல்வேறு நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கவும் செய்கிறது.
சர்க்கரை நோயிலிருந்தும் நம்மை பாதுகாக்கிறது. இதில் உள்ள குரோமியம் உடலில் உள்ள கார்போஹைட்ரேட் வளர்சிதை மாற்றத்தை சீராக்கி இன்சுலினை செயல்பட செய்யும். இதன் விளைவாக சர்க்கரை நோயின் முக்கிய காரணியாக இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். அதோடு வைட்டமின் சி கணையத்தில் உள்ள செயல்பாடுகளை மேம்படுத்தி இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக வைத்து கொள்ளும். இது சிறுநீரகங்களையும் பாதுகாக்கும். உடலில் உள்ள நச்சுக்களை டாக்ஸிக் எனும் கழிவை சிறுநீரகங்கள் வழியாக வெளியேற்றும். மேலும் இது பாக்டீரியாக்களை அழித்து சிறுநீர் பாதையில் உள்ள தொற்றுக்களை சரி செய்யும். ஆர்த்ரைட்டிக்ஸிலிருந்தும் நம்மை பாதுகாக்கும். நெல்லிக்கனியில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பண்புகள் எலும்புகளில் உள்ள வீக்கம் மற்றும் மூட்டு இணைப்புகளில் உள்ள வலியை தடுக்கும். ஆர்த்ரைட்டிக்ஸ் சரி செய்யும். மெட்டபாலிசத்தையும் சரி செய்யும். ஆரோக்கியமான மெட்டபாலிசம் உடலில் எடையை குறைக்கும் செயல்பாட்டை சிறப்பாக வைத்து கொள்ளும். நெல்லிக்கனியில் உள்ள இயற்கை பண்புகள் புரோட்டீன் மெட்டபாலிசத்தை மேம்படுத்தி உடல் எடையை குறைக்கும். பித்தத்தை குறைத்து பித்தப்பையை பாதுகாக்கும். பித்தப்பையில் அதிகப்படியான கொலஸ்ட்ரால் சேர்வது பித்தப்பை கற்கள் உருவாவதை இதிலுள்ள சத்துக்கள் பித்தப்பை கற்களை கரைத்து மலத்தின் வழியாக வெளியேற்றும். வெறும் வயிற்றில் நெல்லிச்சாறு குடித்து வந்தால் அசிடிட்டி பிரச்சனையும் சரி செய்யும். செரிமானத்தை அதிகரிக்க செய்யும். இதில் உள்ள சத்துக்கள் என்று பார்த்தால் vitamin C, vitamin A, calcium, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், நார்ச்சத்து, புரதம் போன்றவை நம் உடலின் உள் உறுப்புகளை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். இது நம் உடலின் வெளி உறுப்புகளையும் வெளி பாகத்தையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். இதனை பற்றி நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.